வணக்கம் என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே. நீங்கள் எல்லாரும் கர்த்தருக்குள் நலமாகவும் ஆசிர்வாதத்தோடவும் இருக்கிறீங்கன்னு நம்புறேன். இது உங்கள் Malai Prasangam YouTube channel. இன்று நம்ம பேச போற விஷயம் சாதாரணமான ஒரு பைபிள் டாபிக் கிடையாது. இது பல பேரை யோசிக்க வைத்த விஷயம், சில பேரை குழப்பின விஷயம், இன்னும் சில பேரை பயமுறுத்தின விஷயம். அந்த ஒரு வார்த்தை தான் நெபிலீம், நெஃபிலிம். ஜெனிசிஸ் புத்தகம் படிக்கும்போது ஒரு சின்ன வரி வரும். ஆனால் அந்த ஒரு வரி முழு பைபிள் வாசகர்களையும் நிறுத்தி யோசிக்க வைக்கும். நெபிலீம் யார்? அவர்கள் ராட்சசங்களா, தேவதூதர்களா, மனிதர்களா, இப்பவும் இந்த உலகத்துல இருக்காங்களா அப்படின்னு நிறைய கேள்விகள் வரும். இந்த செய்தியை கடைசி வரை கவனமா கேளுங்க. ஏன்னா நான் கற்பனை கதையா இல்ல, ஹாலிவுட் ஸ்டோரி மாதிரி இல்ல, முழுக்க முழுக்க பைபிள் அடிப்படையில தான் பேச போறேன். முதல்ல ஒரு சிறிய ஜெபம். கர்த்தாவே இயேசுவே, உமது வார்த்தை எங்களுக்கு வெளிச்சமாயிருக்கட்டும். குழப்பமல்ல தெளிவு, பயமல்ல விசுவாசம் எங்கள் உள்ளங்களில் நிரம்பட்டும். பரிசுத்த ஆவியானவரே, இந்த வார்த்தையை வழி நடத்துங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இப்போ நெபிலீம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். நெஃபிலிம் என்பது ஒரு எபிரேய வார்த்தை. அதற்கு அர்த்தம் வீழ்ந்தவர்கள் அல்லது மிக பெரியவர்கள். Genesis 6:4 அந்த நாட்களில் பூமியில் நெபிலீம் இருந்தார்கள் என்று மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்குது. பைபிள் எல்லாத்தையும் டீட்டெயிலா விளக்கல. ஏன்னா தேவன் தேவையில்லாத கியூரியாசிட்டிக்கு நம்மை கொண்டு போக மாட்டார். ஆனால் தேவையான அளவுக்கு மட்டும் சொல்லுவார். அடுத்த வசனங்களில் ஒரு பெரிய விஷயம் சொல்லப்படுகிறது. Genesis 6:2 தேவனுடைய புத்திரர்கள் மனிதருடைய புத்திரிகளை அழகானவர்களாக கண்டு என்று வருகிறது. இங்கேதான் பெரிய கேள்வி ஆரம்பமாகுது. தேவனுடைய புத்திரர்கள் யார்? சிலர் சொல்லுவாங்க இது சேத் வம்சம். ஆனால் ஜோப் 1:6, ஜோப் 38:7 போன்ற வசனங்களில் சன்ஸ் ஆஃப் காட் என்று வரும்போது அது தேவதூதர்களை குறிக்கிறது. அதனால் பல வேதாகம ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுவது என்னன்னா, வீழ்ந்த தேவதூதர்கள் தேவனுடைய ஒழுங்கை மீறி மனித இனத்தோட கலந்து அதிலிருந்து பிறந்த சந்ததியினர் தான் நெபிலீம். இது சினிமா கற்பனை இல்ல, இது பைபிள் சொல்லுற உண்மை. இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி, ஏன் தேவன் வெள்ளத்தை அனுப்பினார்? நாம சாதாரணமா சொல்லுவோம், மனுஷன் மனுஷன் பாவம் பண்ணா அதனால வெள்ளம் வந்தது. ஆனா Genesis 6:12 சொல்றது என்னன்னா, மாம்சமான யாவரும் தங்கள் வழியை கெடுத்தார்கள். அதாவது மனிதன் மட்டும் இல்ல, முழு படைப்பு it self corrupted ஆயிடுச்சு. அதனாலதான் தேவன் நோவாவை தேர்ந்தெடுத்தார். Genesis 6:9 Noah தன் தலைமுறையில் குற்றமில்லாதவன் என்று சொல்லப்படுகிறது. அதாவது கரப்டட் பிளட் லைன் இல்லாதவன். இப்போ வெள்ளத்துக்கு பிறகும் நெபிலீம் இருந்தார்களா அப்படின்னு கேள்வி வரும். நம்பர்ஸ் 13:33 இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுவார்கள், அங்கே நாங்கள் நெபிலீமை கண்டோம் என்று. அனாகியர், பெரிய உருவம் கொண்டவர்கள், மக்களை பயமுறுத்தும் தோற்றம். இங்கதான் கோலியாத் நினைவுக்கு வரும். இதெல்லாம் ஒரே ஆவிக்குரிய ரிபெல்லியனின் வெளிப்பாடு. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்பவும் நெபிலீம் இருக்காங்களா? நேரடியா இல்ல. ஆனா அந்த தேவனை எதிர்க்கும் ஆவி, அந்த ரிபெல்லியன் ஸ்பிரிட் இன்னும் இந்த உலகத்துல வேலை செய்கிறது. தேவனை மறுக்கும் சிஸ்டம்கள், மனிதனை தேவனாக உயர்த்தும் கலாச்சாரம், இதெல்லாம் அந்த சேம் டிசெப்ஷன் தான். ஆனா தேவனுடைய பிள்ளைகள் பயப்பட வேண்டாம். ஏன்னா 1 யோவான் 4:4 சொல்றது போல, உங்களுக்குள்ள இருக்கிறவர் உலகத்தில் உள்ளவனை விட பெரியவர். நம்ம ஆயுதங்கள் என்னன்னா, தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருப்பது, ஜெப வாழ்க்கையில் உறுதியாயிருப்பது, இயேசுவின் இரத்தத்தின் பாதுகாப்பில் வாழ்வது. இந்த செய்தி உங்களுக்கு பயத்தை கொடுக்கல, விழிப்புணர்வை கொடுக்கத்தான். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க. Malai Prasangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.